எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுகிறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுகிறேன். ஒவ்வொரு வடிவத்துக்குள்ளேயும் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஒரு பேராற்றலை, ஒரு பேர் செயலை ஒவ்வொருத்தரும் உணர வேண்டும். இந்த தியானம் என்பது உங்களுக்கு அடிப்படையாக தெள்ளத் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். தியானத்தில் நிகழ்கிறது என்ன, தியானத்தில் கிடைக்கிறது என்ன, தியானத்தால் நம் பெறப்போவது என்ன, இந்த தியானம் இந்த உலகத்தில் நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்கிறது, எதை சொல்லிக் கொடுக்கிறது? தாயோடு தந்தையோடு மகனோடு மனைவியோடு உறவினர்களோடு இருக்கும்போது குடும்பமே தியானம் செய்யாமல் உருவ வழிபாட்டிலேயோ வேறு வழிபாட்டிலேயோ இருக்கும்போது அதில் யாரோ ஒருவர் தவம் செய்யும்போது அவர்கள் அனைவர் செயலாக்கத்தையும் மாற்றி அமைப்பதற்கும் அவர்களுடைய செயலாக்கத்து போக்குகளுக்கு உதவியாக ஒருவர் தவம் செய்வது, ஒருவர் தவம் செய்து கொண்டிருக்கிறார் அல்லவா, அந்த ஒருவருடைய தவம் அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கிறது. இங்கு மனிதனாக இருக்கப்பட்டுகிறவன் பல்வேறுபட்ட அலைவரிசைகள் கொண்டவன், பல்வேறுபட்ட செயல் வடிவம் கொண்டவன். அந்த அலைவரிசையை சரி செய்வதற்கும் அந்த அலைவரிசை மாற்றத்தை சரி செய்வதற்கும் தியானம். ஒரு யோகியாகப்பட்டவனிடம் ஒரு மாமிசத்தை கொடுத்தால் மலராக மாற்றக்கூடிய தன்மை உண்டு. காரணம், அவன் மேஜிக் செய்பவன் அல்ல, அவன் சித்து செய்பவன் அல்ல, அவன் பெரிய செயலாக்கம் செய்பவன் அல்ல, அவன் தியானம் செய்தவன். தியானத்தால் இந்த செயல் வடிவத்தை செய்ய முடியும். நீங்கள் நல்ல ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். கோவிலுக்கு போகிறீர்கள், நீங்களே உருவ வழிபாட்டில் இருக்கிறீர்கள். சிவனுக்கோ பார்வதிக்கோ விநாயகருக்கோ அம்பாளுக்கோ கொழுக்கட்டையோ சுண்டலையோ இல்லை பிடித்த பொங்கலையோ எதையோ நெய்வேத்தியமாக பண்ணி படைக்கிறீர்கள். சில மூட நம்பிக்கை உள்ளவர்கள் கடவுள் அதை சாப்பிடுகிறானா, எதற்கு அந்த கல்லிடம் படைக்கிறீர்கள் என்று கேட்கலாம். கடவுள் சாப்பிடுகிறான். எதை சாப்பிடுகிறான் என்று கேட்டால், நீங்கள் படைத்து வைத்ததை சாப்பிடுகிறான். எப்படி சாப்பிடுகிறான் கேட்டால், சுவாசமாக சாப்பிடுகிறான். சுண்டலுடைய செயல், சுண்டலுடைய தன்மையை அப்படியே சுவாசம் வழியாக உறிந்து கொள்கிறான். பொங்கலுடைய தன்மையை, பொங்கலுடைய செயலை, அந்த சுவையை எப்படி ஒரு வண்டு போய் மலரிடம் இருக்குகின்ற அந்த செயலை மட்டும் உறிந்து கொண்டு மலரை விட்டு விடுகிறதோ, அந்த மலரிடம் இருக்கக்கூடிய அந்த செயலை மட்டும் ஒரு வண்டு உறிந்து கொள்கிறது சுவாசம் வழியாக. அந்த செயலை எடுத்து கொண்டு வந்து தேனையோ எதையோ ஒரு வண்டு சேர்க்கிறது. அது போன்றதான் ஒரு பிரசாதத்தை படைக்கின்ற போது இறைவனாக இருக்கப்பட்டவன் அதில் இருக்கின்ற சுவையும் அதில் இருக்கின்ற மனத்தையும் அதில் இருக்கின்ற செயலையும் சுவாசம் வழியாக உறிந்து கொள்கிறான் கடவுள் என்பவன், ஒரு யோகி என்பவன். அங்கு சாப்பிடாமல் இருப்பது சக்கை மட்டும்தான். சுண்டல் அப்படியே இருக்கிறது, பொறி அப்படியே இருக்கிறது, வெல்லம் அப்படியே இருக்கிறது. எந்த கடவுளடா சாப்பிட்டான், எதற்குடா கல்லுக்கு படைக்கிறாய் என்று மூடர்களும் பேடர்களும் பேசித் தெரிந்த முட்டாள்களே, அதற்குள் இருக்கின்ற பொருளையும் அதற்குள் இருக்கின்ற உண்மைத்தன்மையும் தெரிந்தால் நீ ஏனடா அப்படி பேசிக்கொண்டு அலைகிறாய்? முட்டாள், தெரிந்து கொள்ளடா. இறைவன் என்பவன் நுட்பமானவன். தியானம் செய்யக்கூடியவனுக்கு மட்டுமே இது சாத்தியம். இது தெரிந்த ரகசியம். படைக்கின்ற படைப்புக்குள் இருக்கின்ற எல்லா செயலையும் பிரித்து பார்க்க தெரியாதவனுக்கு என்னடா தெரியும்? எது தெரியும்? எந்த பொருளை தெரியும்? சமகாலத்தில் இருக்கின்ற எதிரிற்கு எதிரில் இருக்கின்றதோ, பின்பக்கம் இருக்கிறதோ, சைடில் இருக்கின்றதோ, ஓரத்தில் இருக்கின்ற பொருளை வைத்தே இதுவே நிரந்தரமானது, இதுவே செயல் வடிவம் கொண்டது, இதனால் இது உருவானது, அதனால் அது உருவானது, இதனால் நான் உருவானேன் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற ஒரு சாதாரண சராசரி குப்பையில் கொட்டப்போகின்ற உடலை சுமந்து கொண்டிருக்கின்ற மனிதன் எதையும் பேசுவான், எதையும் சொல்வான், எதையும் சிந்திப்பான். சிந்திப்பதோ சொல்வதோ செய்வதோ அது நிஜம் என்று அவனே பினாத்தி கொண்டு அலைவான். அவனை எத்தனை முறை நான் என் போன்ற ஆட்களோ என் போன்ற செயல் வடிவத்து கொண்டவர்கள் பேசினாலோ எழுதினாலோ அவனுக்கு அங்கு புரிவது ஒன்றும் இல்லை, புலப்படுவது ஒன்றும் இல்லை. ஏனால் புரிவதற்கும் புலப்படுவதற்கும் அந்த செயலுக்கு கூட ஒரு செயல் வேண்டும். ஒருவன் ஒரு விஷயத்தை பெறுவதற்கு கூட ஒரு தகுதி வேண்டும், ஒரு செயல் வடிவம் வேண்டும். என் போன்ற ஒருவனை சந்திப்பதற்கு கூட ஒரு குடுப்பனை வேண்டும், ஒரு செயல் வடிவம் வேண்டும். பெறுவதற்கு ஒன்றும் இல்லை, பெற வேண்டிய அவசியமும் இல்லை. ஆனால் சுவாசத்தால் ஒரு செயலை நிகழ்த்துபவன், பொங்கலுக்குள் இருக்கின்ற சுவையை மட்டும் உரிந்து கொள்பவனை பார்ப்பது பெருமையா, அசிங்கமா, கேவலமா, ஒரு செயல் வடிவமா? மனிதனாக இருக்கப்பட்ட நீ பொங்கலை அள்ளி தின்னுவிட்டு 3 மணி நேரம் கழித்து கழிவாக இருந்து பாத்ரூமில் போயிட்டு அதை கொண்டு கரைத்து கொண்டிருக்கிறாய், அதை கொண்டு கொட்டி கொண்டிருக்கிறாய். இறைவனாக இருக்கிறவன் எல்லா செயலையும் காற்றாக உரிந்து கொண்டு அதையும் ஒரு செயல் வடிவமாக வைத்து கொண்டு கரைத்து கொண்டு போய்கொண்டே இருக்கிறான். இதுதான் மனிதனுக்கும் இறைவனுக்கும் இந்த தவத்துக்குரிய விஷயம். 5 பேர் 6 பேர் 7 பேர் சேர்ந்து ஒரு வீட்டில் இருப்பவன் எல்லோரும் தவம் செய்ய மாட்டேங்கிறான், எல்லோரும் வேற வடிவத்தில் இருக்கிறான். தவம் செய்வதை பாவம் என்று நினைக்கிறான், தவம் செய்வதை குற்றம் என்று நினைக்கிறான். தவம் செய்தால் கடவுள் சாமியாராக போய்விடுவன் என்று பினாத்தி கொண்டு அலைகிறான். அட மூடர்களே, அட முட்டாள்களே, தவம் என்பது நீ இருக்கும் தண்ணி குடிக்கும் டம்ளரிலிருந்து சொம்புலிருந்து தட்டிலிருந்து நீ யூஸ் பண்ணுகிற உடையிலிருந்து நீ யூஸ் பண்ணுகிற மேட்டிலிருந்து செருப்புலிருந்து எல்லாத்துக்குள்ளேயுமே ஒரு தீய செயல் ஒளிந்து கிடக்கிறதடா. இதை மாற்றியமைக்கக்கூடிய வல்லமையும் செயலும் எவனிடமாடா இருக்கிறது? நீ யூஸ் பண்ணுகிறன்ற உடையை நீ உன் தந்தை யூஸ் பண்ணுகிற உடையை நீ போட்டு பாருடா. நீ போடுகிற உடையை உன் தந்தையிடம் போட்டு பாருடா. உன் வாழ்க்கை அதனால தான்டா இன்ன வரையும் ஒரே வீட்டில் ஒரே கட்சியில் ஒரே செயலாக்கத்தில் ஒரே செயலுக்குள் இருந்து எல்லோரும் குழப்பம் குழப்பம் குழப்பம். எவனடா தெளிவும் அடைந்தான்? எவனடா தெளிவாக இருக்கிறான்? எந்த நீருடா தெளிவடைந்த நீர்? நீ அருந்துகிற நீரில் தெளிவு இருக்கிறதா? நீ பேசுகிற பேச்சில் தெளிவு இருக்கிறதா? நீ வாழ்க்கையில் வாழ்கிற வாழ்க்கையில் தெளிவு இருக்கிறதா? உன்னுடைய உடையில் தெளிவு இருக்கிறதா? உன்னுடைய உணவில் தெளிவு இருக்கிறதா? உன்னுடைய வீடில் தெளிவு இருக்கிறதா? உன் மனைவியிடம் தெளிவு இருக்கிறதா? எதில் தெளிவு இருக்கிறது? எதுவும் தெளிவில்லை. தெளிவு இருந்ததாக நீ நினைத்து கொள்கிறாய், தெளிவு இருப்பதாகவும் நீ நினைத்து கொள்கிறாய். எதையோ நம்புகிறாய், எதையோ நம்பிக்கை அடிகளை பயணிக்கிறாய், ஏதோ ஒரு வடிவத்துக்குள் செயலடிக்கிறாய். நான் நம்பிக்கை அடிப்படையில் நான் ஒரு மிகப்பெரிய தலை சிறந்தவன் என்று நீயே நினைத்து கொள்கிறாய். படித்ததையோ அறிந்ததையோ செயலையோ வடிவத்தையோ வைத்துக்கொண்டு அதி புத்திசாலித்தனமாக நீ பேசுவதை ஒருவன் ஏற்றுக்கொண்டு விட்டான் என்றால், நீ சொல்வது நடந்து விட்டால் என்றால், நீ சொன்னால் ஒருவன் கைத்தட்டுகிறான் என்றால், நீ ஒரு இடத்தில் நின்று ஜெயித்து விட்டாய் என்றால், 10 பேர் சேர்ந்து உன்னை கும்பிட ஆரம்பித்து விட்டாய் என்றால், நீ தலைவன் என்று ஊரு சொல்ல ஆரம்பித்து விட்டாய் என்றால், உன்னை பற்றி பெருமையாக ஒரு பத்திரிகை எழுத ஆரம்பித்து விட்டாய் என்றால், நீ தலை சிறந்த வீரன் என்றோ தலை சிறந்த அறிஞன் என்றோ தலை சிறந்த மனிதன் என்று நீயாக நினைத்துக் கொள்கிறாய். சுவாசம் வேலை செய்யாதவனுக்கு இதெல்லாம் குப்பைக்கு சமம். இதெல்லாம் அள்ளி கொண்டு குப்பையில் போட்டால் கூட ஒன்றும் பிரயோஜனம் இல்லாதது. இதுதான் காலங்காலமாக பல ஆயிரம் ஆண்டுகளாக மனிதன் செய்து கொண்டே இருக்கிறான். அதனால்தான் அவன் குப்பைக்கு போய் கொண்டே இருக்கிறான். என் தந்தை மிகப்பெரிய தலை சிறந்த அறிஞன், தலை சிறந்த வீரன், தலை சிறந்த தலைவன், பல கோடி தொண்டனுக்கு பல கோடி ரசிகனுக்கு பல கோடி பேருக்கு சொந்தக்காரன் என்று சொல்பவன், அவன் தந்தை எங்கே கிடக்கிறான் என்றால் குப்பையில் கிடக்கிறான். செத்ததுக்கு அப்புறம் எந்த பயனற்றும் போய் கிடக்கிறான், எந்த செயலற்றும் கிடக்கிறான். என் தந்தை என்று அழைக்கப்படுகின்ற எத்தனையோ யோகிகள் பயனுள்ளதாக இருக்கிறான், இன்றும் சுவாசமாக இருக்கிறான், இன்றும் செயலாக இருக்கிறான், இன்றும் புது பொலிவோடு இருக்கிறான். பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி என் தந்தை மறைந்து போனான். அவன் மறைந்து போனது அந்த உடல் தான், அவன் சுவாசம் அப்படியே இருக்கிறது. நேற்று பிறந்தது போல் இன்று பிறந்தது போல் புதுசாக தோன்றி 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 அந்த செயல் வடிவத்தோடு இருக்கிறான். நான் போகிறேன், நான் போற பக்கமெல்லாம் ஒருவன் வருகிறான்.
ஒரு செயல் வடிவம் செய்கிறான். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் தோண்டப்பட்டவன், நான் மறைந்து விட்டேன், இப்பொழுது நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்டால், இந்த தியானத்தால் எனக்கு ஏது மரணம்? நான் சுவாசத்தால் சுவாசிக்கக்கூடியவன், நான் காற்றாக இருக்கக்கூடியவன், எனக்கு மரணம் இல்லை, எனக்கு செயல் வடிவம் இல்லை என்று என்னோடு உரை நிகழ்த்துகிறான், என்னை வழிநடத்துகிறான், எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கிறான், என்னையும் அடுத்த இடத்துக்கு போவதற்காக. இந்த சுவாசம் எவ்வளவு பெரிய முக்கியம், இந்த சுவாசத்தால் என்னென்ன செயலாக்கம் செய்ய முடியும், என்ன வடிவம் செய்ய முடியும், என்ன பொருள் இருக்கிறது, என்ன செயல் இருக்கிறது, என்ன திட்டம் இருக்கிறது, என்ன நோக்கம் இருக்கிறது. அட மூடர்களே, சாமியாராக போய்விடுவன் என்று சல்லாசம் பாடுகிறவனுக்கு மத்தியில் சாமியாராக போய்விட்டால் என்ன என்று பல பேர் சாமியார் சாமியார் என்று சொல்லிக்கொண்டு என்ன என்று தெரியாமலே ஒரு செயல் வடிவத்துக்குள்ளே சிக்கி தவிக்கிறதை நினைத்தால் பெரும் பாவமாகவும் பெரும் செயலாகவும் பெரும் குற்றமாகவும் இருக்கிறது, பெரும் வேடிக்கையாகவும் இருக்கிறது. இதுதான் இந்த மனித குலம், மனித செயல் எப்பொழுதும் எவனாலையும் மாற்ற முடியாத காரணம் என்ன? இந்த உலகம் தோன்றிய காலத்திலிருந்து நாம் பாரத தேசத்திலே சுதந்திரம் அடைந்து எத்தனை ஆண்டுகள் ஆகிவிட்டது, எத்தனை தலைவன் தோன்றிவிட்டான், எத்தனை அறிஞன் தோன்றிவிட்டான், எத்தனை புலமை தோன்றிவிட்டான். மாற்றத்தை உருவாக்க வேண்டிய பொறுப்பு இறைவனாகப்பட்டவன் மனிதனிடமே கொடுத்தான். நான் இந்த நாட்டை ஆள்கிறேன், நான் ஆட்சி செய்கிறேன் என்று அவன் சொல்லவில்லை. உனக்கு பின்னாலும் உனக்கு உள்ளேயும் சுவாசமாக இருந்து கொண்டு, மறைப்பொருளாக இருந்து கொண்டு, மௌனமாக இருந்து கொண்டு உன்னை பேச விட்டு உன்னை ஆட்சி செய்ய விட்டான். நீ ஆட்சி செய்து இந்த தேசத்துக்கும் இந்த உலகத்துக்கும் என்ன மாற்றத்தை நீ கொடுத்து விட்டாய், என்ன செயலாக்கத்தை கொடுத்து விட்டாய்? ஏன் என்று கேட்டால், எது உட்பொருளோ, எது நிஜமோ, எது அதோடைய உண்மைத்தன்மையோ, எது நிஜமான கூறோ, எது மையமோ, எது மையத்துக்குள் இருக்கின்ற மையமோ, அதை பார்ப்பதை விட்டுவிட்டு எவனோ சொல்லுகின்ற ஆலோசனையும் எவனோ எழுதி வைத்த புத்தகத்தை எடுத்துக்கொண்டு தலையில் தூக்கி கொண்டு அலைந்தால் நீ எப்படி போவாய்? எப்படி செயல் வடிவம் செய்வாய்? என்ன செயலாக்கம் செய்வாய்? என்ன வடிவத்துக்குள் நீ மாறுவாய்? என்ன செயல்? துன்பம் வரும்போது ஒருவன் யாரையும் நாடவில்லை, எந்த கோவிலையும் நாடவில்லை. துன்பம் என்றால் உன் கூத்தே உறுதி என்று சொன்னால், ராமனுக்கு துன்பம் வந்தது. ராமன் தன்னுடைய செயலை விட்டு இழந்து காட்டுக்கு போக வேண்டிய செயல் வந்து பல கோயில்களுக்கும் பல செயல்களுக்கும் பல பரிகாரங்களை செய்து இருக்க வேண்டியது தானே. ராமன் எதற்காக போய் தன்னையும் தன்னுடைய செயலையும் அவன் தனக்குள்ளே ஒரு இடத்துக்குள் எதற்கு போய் ஒரு செயலாக்கம் செய்து கொண்டான்? ஒரு துன்பம் என்பதை தாண்டி இந்த இடத்திலிருந்து குடிபெயர வேண்டும், இந்த இடத்துக்குள்ளிருந்து பிற இடத்துக்கு செல்ல வேண்டும், நம் ஒரு நதி போல் கலக்க வேண்டும், காட்டுக்கு போயும் அங்கு ஒரு செயலாக்கம் செய்ய வேண்டும். அப்படி என்று அறிந்ததனால் தெரிந்ததனால் சுவாசத்தால் ஒருவன் வாழ்கின்றவனுக்கு நடப்பது நன்றாக தெரியும். அதனால்தான் அந்த பணிகளை அவனே நுட்பமாக செய்து கொள்கிறான்.
அம்மா சொல்கிறார் மகனிடம், மகனே பார்த்து போ. தந்தை சொல்கிறான், மகனே நீ பத்திரமாக இருடா என்று. தலைவன் சொல்கிறான், நான் இருக்கிறேன் உன்னை காப்பாற்றுவதற்கு, நான் இந்த தேசத்தை காப்பாற்றுவேன் என்று ஒவ்வொரு தலைவனும் சொல்கிறான். சுவாசத்தை கவனிக்க தெரியாதவனுக்கு, தன்னையே காப்பாற்றிக்க தெரியாதவனுக்கு, எத்தனையோ பர்சனல் டாக்டரை நம்பி இருக்கிறவன் இந்த தேசத்துக்குள்ளே உரை நிகழ்த்துகிறான். இந்த தேசத்தையும் இந்த மக்களையும் காக்க வந்தவன் நான் தான் என்று சொல்கிறான். அவனை காப்பதற்கு 5 டாக்டர் பின்னாடி நிற்கிறார்கள். அவன் சொல்கிறான் இந்த மக்களிடம், நான் தான் உங்களுக்கு ஒரு புது விடியலை கொடுக்க வந்தவன். இந்த நாட்டை எல்லோரும் ஏமாற்றி விட்டார்கள், சுரண்டி விட்டார்கள். நான் உங்களை காப்பாற்ற வந்த ஒரு புது விடி வெள்ளி அப்படிங்கிறான். அவனை காப்பாற்றுறதுக்கு பின்னாடி 5 பேர் நின்று கொண்டிருக்கிறான். அவன் பேசுவதற்கு எழுதி கொடுப்பதற்கு 2 பேர் நின்று கொண்டிருக்கிறான். அவன் எப்படி நடக்க வேண்டும் என்பதற்கு ஆலோசனை செய்வதற்கு ஒருத்தன் இருக்கிறான். அவன் பேசி முடித்தவுடனே அந்த போட்டோவை எடுத்து அதை ஆன்லைனில் போடுவதற்கு 2 பேர் நின்று கொண்டிருக்கிறான். அதற்கப்புறம் நீங்கள் என்ன சாப்பிட வேண்டும், எங்கே தூங்க வேண்டும், எப்படி போக வேண்டும், அதற்கப்புறம் குடும்பத்தாரை எப்படி பார்க்க வேண்டும் என்பதை அதையும் ஆலோசனை சொல்வதற்கு 4 பேர் நின்று கொண்டிருக்கிறான். இப்படித்தான் மனிதன் வாழ்கிறான். நாங்கள் எல்லாம் இந்த காற்று என்ன சொல்கிறதோ அதுபடி நடக்கிறோம். எங்களுக்கு எந்த மனிதனும் வழி நடத்தவில்லை. எந்த டாக்டரும் மருந்து ஊசியோ எங்களுக்கு கொடுக்கவில்லை. மருந்து ஊசி எல்லாம் ஒரு சடங்கு சம்பிரதாயம்தான் என் போன்ற மனிதனுக்கு. மனித கூத்துக்குள், மனித செயலுக்குள் அதெல்லாம் ஒரு வேடிக்கை தான். காற்று தான் எங்களுக்கு எல்லாம். காற்று நின்னால் நாங்கள் வருகிறோம் என்று சொல்லிவிட்டு போய்கொண்டே இருப்போம். காற்றால் தான் இங்கு எல்லா செயலும். இந்த காற்றை ஒருவன் வசப்படுத்துவதற்கும் இந்த காற்றை ஒருத்தன் நன்கு ஒரு செயல் செய்து வைத்துக் கொள்வதற்காகத்தான் இந்த தியானம். இந்த தியானத்துக்குள் ஏது சாமியார்? நல்ல காற்றை வசப்படுத்தியவன் அவனே இல்லாமல் போய்விடுவான். அவன் இல்லாமல் போனவனுக்கு ஏதுரா சாமியார் அங்கே? பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி உன் கூத்துப்படி இறந்து போனவன் இன்றும் சுவாசமாக உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். என்னை தொடர்பு கொள்கிறான். அவன் என்னை தொடர்பு கொள்வதற்கு எதை வைத்து தொடர்பு கொள்கிறான்? என் காற்றை வைத்து தொடர்பு கொள்கிறான். என் மீது என்ன அவனுக்கு அவ்வளவு பெரிய அக்கறை? இந்த காற்று ஒழுங்காக இந்த முறையாக வசப்பட்டதனால், தியானத்தால் கைகூடியதனால் என்னை அவன் தொடர்பு கொள்கிறான். இவ்வளவுதான் எனக்கும் அவனுக்கும் இருக்கிற உறவு. எது? காற்றால் இருக்கின்ற பந்தம், காற்றால் இருக்கிற உறவு. என்னை எளிதாக அவன் தொடர்பு கொள்கிறான், நான் அவனை எளிதாக தொடர்பு கொள்கிறேன். நான் இதை பேசுகிறேன், இதை அறிந்தேன். எங்க போய் அறிந்தேன்? யாரிடம் அறிந்தேன்? எந்த செயலிடம் அறிந்தேன்? ஒன்றும் அறியவில்லை. இந்த காற்றால் இருப்பவன் ஒவ்வொரு செயலாக்கத்தையும் அறிய வைக்கிறான், புரிய வைக்கிறான், செயல் வடிவம் செய்ய வைக்கிறான். ஒரு வீட்டுக்குள் இருக்கின்ற ஒரு ஒரு மாணவனுக்கும் என்னால் முடிந்த தியானத்தை கொடுக்கிறேன். எதற்கு என்றால், உன் மனைவியோ உன் குழந்தையோ உன் வீட்டிலேயோ வேறு வேறு அதிர்வலைகள் இருப்பார்கள். நீ ஒருவனாவது தியானம் செய்து அந்த அதிர்வலைகளை சமன் செய், அந்த செயலாக்கத்தை ஒரு வடிவம் செய். அதுவே ஒரு நல்ல செயலாக இருக்கும். ஒரு ஆறை அப்படியே ஓடவிட்டால் ஊர் அழிந்துவிடும். அதற்காகத்தான் இந்த பக்கம் ஒரு கரை, அந்த பக்கம் ஒரு கரை. சும்மா கரை உருவாகவில்லை. நீங்கள் எப்பொழுதும் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். கரையில் நீங்கள் நடப்பது முக்கியமல்ல, ஆறில் குளிப்பது முக்கியமல்ல. ஆறும் கரையும் எதற்காக தோண்டப்பட்டது என்று நினைத்து கொள்ள வேண்டும். நாங்கள் எல்லாம் சும்மா ஒரு ஆப்பிளையும் கொய்யாப்பழத்தையும் மல்லிகைப்பையும் கொடுத்து ஆசீர்வாதம் செய்துகிட்டு இருக்க ஒரு மூடர்கள் என்று எங்கள் எல்லாம் பல பேர் நினைத்து கொண்டிருக்கிறான். சாமியார்களுக்கு வேலை இல்லை, அவனுக்கு குடும்பம் இல்லை, அவனுக்கு பொழப்பு இல்லை, அவனுக்கு பொறுப்பு இல்லை. பல ஏக்கர் நிலத்துக்குள் எப்படி விளையப் போகிறது, அந்த விளைச்சலை எப்படி கொண்டு சேர்ப்பது, 6 மாடு இருக்கு எப்படி மேய்ப்பது, இந்த நகரத்தை எப்படி வழி நடத்துவது, தொழிலை எப்படி நடத்துவது என்று மனிதன் யோசிக்கிறான். நாங்கள் என்ன யோசிக்கிறோம் என்றால், இந்த காற்றை இன்னும் எப்படி வசப்படுத்துவது, இந்த கற்றுக்கொண்ட காற்றை எப்படியாவது இந்த மனித சமூகத்துக்கு எப்படி கொடுப்பது என்று யோசிக்கிறோம். அவனும் நாங்களும் வெவ்வேறு வடிவத்தில் இருக்கிறோம். ஆனால் அவன் எங்களை என்ன நினைக்கிறான் என்றால் முட்டாள் என்று நினைக்கிறான். நான் ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன். அந்த வீட்டுக்குள் விசேஷம், அந்த வீட்டுக்குள் கிரகப்பிரவேசம், அந்த வீட்டுக்குள் இருக்கின்ற பெண்மணி எல்லாமே ஆவலாக ஓடி வந்து ஒரு சகோதரியாக ஒரு தாயாக இருந்து என்னிடம் ஆசீர்வாதம் வாங்கி அவர்களிடம் இருக்கின்ற பிரச்சனையை சொல்லிக்கொண்டு என்னோடு விவாதித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கணவர்கள் அனைவர்களுமே வெளியிலே உட்கார்ந்திருக்கிறார்கள். என்ன செயல் என்றால், பொம்பளைகளுக்கு இதே பொழப்பு. எவனாவது சாமியார் தோண்டிவிடக்கூடாது, ஏதாவது ஒரு செயல் எங்கேயாவது தோண்டிவிடக்கூடாது, தோண்டிவிட்டால் இவர்கள் ஓடிவிடுவார்கள். நாம் அவர்கள் சுய கௌரவமும் சுய மரியாதையும் பெரிய அறிஞராகவும் பெரிய செயல் வடிவத்தை கொண்டவர்களாகவும் அதி புத்திசாலியாகவும் நினைத்து கொண்டு நமக்கு எவனும் வழி நடத்த வேண்டாம், நமக்கு நாமே வழி நடத்தி விடுவோம் என்று மனித செயலாக்கத்துக்குள் வைத்து கொண்டு உரிமை கொண்டு சேரில் உட்கார்ந்திருக்கிறார்கள். இதை அறியாதவனா நான்? இதை தெரியாதவனா நான்? மரணம் அடைய போகிற காற்றை சுவாசிக்கின்ற உனக்கே இப்படி ஒரு செயல் இருந்தால் அந்த மரணத்தை எப்படி வெல்ல வேண்டும் என்று தெரிந்த காற்றை சுவாசிக்கிற எனக்கு எப்படி இருக்கும்? நீ சொல். சட்டத்தையும் அதிகாரத்தையும் படித்துவிட்டு அந்த நம்பிக்கையில் எப்படி தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று உனக்கு செயல் இருந்தால், பஞ்சபூதத்தில் இருந்து அழிவுகளில் இருந்து எப்படி காத்து கொள்ள வேண்டும் என்று அறிந்த எனக்கு எப்படி இருக்கும்? நீ நினைத்துக்கொள். தாத்தனையும் பாட்டனையும் முப்பாட்டனுக்கும் காரியம் செய்து கொண்டிருப்பவனே நீயே இவ்வளவு புத்திசாலியாக இருந்தால், என் பாட்டனையும் முப்பாட்டனையும் காற்றாக பேசிக்கொண்டு அவனோடு பயணித்துக் கொண்டிருக்கின்ற நான் எப்படி இருப்பேன்? இதுதான் உமக்கும் எமக்கும் இருக்கும் வித்தியாசம். எம்மை நீ வேடிக்கையாக பார்க்கிறாய், என்னை நீ வேற ஒரு செயலாக்கத்துக்குள் பார்க்கிறாய்.
இதெல்லாம் வினோதம், இதெல்லாம் ஒரு செயல். சொன்னால் புரியாது, சொன்னால் புரியவே புரியாது. நீ போ, எங்கு போவாய், எங்கு வேணாலும் போ, என்ன வேணாலும் செய். ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு விடை இருக்கிறது, ஒரு பதில் இருக்கிறது. இந்த உலகத்தில் எல்லா செயலையும் சரி செய்வதற்கும் ஒரு மனிதன் மேம்பட வேண்டும் என்றால், நான் அல்ல, எவன் வந்தாலும், எவன் இருந்தாலும், எவன் ஆட்சியில் இருந்தாலும், எவன் ஆட்சியில் இல்லவிட்டாலும், இந்த உலகம், இந்த குலம் வாழ வேண்டும் என்றால் எவன் ஒருவன் தியானிக்கிறானோ அவன் இங்கு வாழ்வான், தியானிக்காதவன் மாண்டு போவான். இது சத்தியம், இது நிச்சயம். பார்த்து கொள்ளுங்கள். ஒரு நல்ல செயல் வடிவத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.